இப்போ தான் நம்ம கடைக்கு குருவிலி வந்திருக்கு பாருங்க. பெருசாகவும் இருக்குது, சின்னதாக இருக்குது. இதுக்கு நீங்கள் சைஸ் எல்லாம் பார்க்க வேணாங்க, எல்லா சைஸுமே அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு 3/4 கிலோவில் ஒரே ஒரு எல்லோ டைல் ஷீலாங்க. அடுத்தது நேற்று வந்த மாதிரியே இன்றைக்கும் 100 கிராம் சைஸ் வாவல் தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. என்ன வாவலாக வந்து குவிக்கிறோன்னு நினைக்காதீங்க. சீசன் அப்போ அந்தந்த மீனை வாங்கி சாப்பிட்டுக்கணுங்க. அப்போ தான் விலை கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வெள்ளைக்கிழங்கு. வெள்ளைக்கிழங்கெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத ஃப்ரெஷ்ஷு, அவ்வளோ பெருசுங்க. இதெல்லாம் கையில் எடுத்து காமிச்சோன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே பெருசு. இந்த வெள்ளைக்கிழங்கா சின்னதுனாலும் இதுவும் நல்ல சைஸு தான். கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி பளீர்னு இருக்குன்னு. இதெல்லாம் குழம்பு வறுவலுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது வெலை மீனுங்க. கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு. இது ரொம்ப பெருசு கிடையாது, ஆனால் இது எல்லாமே அவ்வளோ ருசியாக இருக்கும். குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி. ரொம்ப சின்னதும் கிடையாது, எல்லாம் ஒரு அரை கிலோ சைஸ் அந்த மாதிரிங்க. அடுத்தது நண்டுங்க. இன்றைக்கும் நம்மளுக்கு ராமேஸ்வரம் நண்டு தான் வந்திருக்கு. ஆண் நண்டு, பெண் நண்டு, சின்னது பெருசு, மீடியம் சைஸு, அந்த மாதிரி எல்லா சைஸ்லேயும் வந்திருக்குங்க.